ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு வீடு தான் உங்களுக்கு இன்றைக்கி சேல்ஸுக்காக நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 3 பெட்ரூம் வீடு. இதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் கோயம்புத்தூர் சேனலில் நமக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு நில விற்பனை மற்றும் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி மற்றும் குடோன் மற்றும் அனைத்து ப்ராப்பர்ட்டிகளும் நம்ம வந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். உங்களுடைய விற்பனை ப்ராப்பர்ட்டி எதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம உங்களுக்கு இலவசமாகவே வீடியோ போட்டு உங்களுக்கு பண்ணித்தரோம். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் உங்களுக்கு வந்து வீடு நில விற்பனை வந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து இப்போ லோ பட்ஜெட்டில் நீங்கள் பார்க்குறீங்களான்னு சொன்னால் அந்த பட்ஜெட்டில் நம்ம கொடுத்துருக்கோம் வீடியோ. நீங்கள் வந்து அதில் போய் நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு நீங்கள் என்ன பட்ஜெட்டில் பார்க்குறீங்களோ அந்த வீடியோ நம்ம கொடுத்துருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெரிய வீடு வேணும், ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு வீடு வேணும், ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வேணும், ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் லேண்டு வேணும், ஒரு 1 ஏக்கரா 2 ஏக்கரா தோப்பு வேணும் அப்படின்னாலும் நம்ம கொடுத்துருப்போம். அது எல்லாமே நம்ம சேனலில் கொடுத்துருப்போம். அதனால் நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் காட்டிடும். பெல் ஐக்கானை அழுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனாக காட்டிடும். நம்ம எப்பப்போ வீடியோ கொடுக்குறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு வந்து உடனே இன்ஃபார்ம் கொடுத்துருங்க. அதனால் நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து போகும்போது சத்தி ரோட்டில் சரவணம்பட்டிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரட்டுமேடு, கரட்டுமேட்டுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காப்பிக்கடை பஸ் ஸ்டாப்பு, காப்பிக்கடை பஸ் ஸ்டாப் தாண்டி போகும்போது குமரன் மருத்துவமனைங்க. இருக்கலையே பார்த்தீங்கன்னா சத்தி ரோட்டில் ஒரு பெரிய மருத்துவமனையாக இன்றைக்கி வந்திருக்குங்க. எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனை. அந்த மருத்துவமனைக்கு பின்னாடி தான் உள்ள ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் இந்த வீடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பெட்ரூம் கொண்ட வீடுங்க. 3 பெட்ரூமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஃபர்னிஷ்டு பண்ணியிருக்காங்க. செமி ஃபர்னிஷ்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா யூபிவிசியில் பண்ணியிருக்காங்க. அதனால் துரு எது யூபிவிசி பண்ணுறதுனால துருப்பு எதுவும் ஏறாதுங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து வார்ட்ரோப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மாடுலேட்டர் கிச்சன் கொடுத்துருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. வீடு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. பால் சீலிங் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கொடுத்து நல்ல அருமையான ஒரு வீடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் டியூப்ளெக்ஸ் வீடு, 3 பெட்ரூம்ங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் கிச்சனு, அப்புறம் ஒரு பெட்ரூமு, ஹால் வந்துடுங்க. அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஸ்டெப்ஸில் போனீங்கன்னு சொன்னால் 2 பெட்ரூம் இருக்குங்க. மொத்தம் 3 பெட்ரூமுங்க. அதுக்கு மேலே மொட்டை மாடியில் உங்களுக்கு வந்து துணி காய போடுறது, உங்களுக்கு வந்து இப்போ யூட்டிலிட்டி ஏரியா எல்லாமே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோடு அட்டாச் பண்ணி ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்ல காலை நேரம் நல்ல ஒரு காற்று வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல அருமையான பால்கனி கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தத்தில் பார்க்க போனீங்கன்னா சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு வீடு தான் இன்றைக்கி உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ளோசெட்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் யூரோப்பியன் இதாக கொடுத்துருக்காங்க.
நல்ல ஒரு அருமையான இதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேசஸ் கொடுத்து ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேட்டும் ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றிலெல்லாம் பாருங்கள், நல்ல அருமையான வீடுக தான் இருக்கும். இந்த ஏரியாவும் உங்களுக்கு ஒரு நல்ல காமன் குட் ஏரியாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கமாகவும் இருக்குங்க இது. அதனால் நீங்கள் இந்த வீடு வந்து உங்களுக்கு வந்து சப்போஸ் லோன் போட்டு வாங்கணும், மாதம் மாதம் என்ற டியூ மாதிரி கட்டிக்கணும் அப்படின்னா பேங்க் லோன் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2.5 சென்ட் இடங்க. 2.5 சென்ட் இடத்துல 1850 சென்ட்டில் உங்களுக்கு வந்து பில்டிங் கட்டியிருக்காங்க. நல்ல அருமையான பில்டிங்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அளவில் தான் இன்றைக்கி வீடுகளே இருக்க சொல்கிறாங்க. இது ஒரு 3 பெட்ரூம் கொண்ட ஒரு நல்ல அருமையான வீடோட விலை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் 74 லேக்ஸ் தான் சொல்கிறாங்க. 74 லட்சம் தான். 74 லட்சத்துலேயும் கொஞ்சம் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல அருமையான வீடுங்க. 1850 ஸ்கொயர் ஃபீட்டு, எல்லாமே தரமான குவாலிட்டி போட்ட இதுதான் கட்டியிருக்க, நல்லா பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லா விதத்திலும் பிடிக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு தான் இன்றைக்கி உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த வீடு வந்து யாருக்கு தேவைனாலும் நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு வீடு நிலம் வாங்குறதா இருந்தாலும் அதனுடைய பேப்பர்ஸ் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு வாங்குங்க. அதனால் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அருமையான இடமா உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம குமரன் மருத்துவமனை அப்படின்னு சொல்லி சத்தி ரோட்டில் இருக்குது. அதுக்கு நியர்பையாக தான் இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் 2.5 சென்ட் இடங்க. 1850 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. நல்ல சுற்றிலும் குடியிருப்புகள், ஃபுல்லாக ஹைஃபை இருக்கக்கூடிய பில்டிங் தான். எல்லாமே நல்ல பில்டிங் இருக்கக்கூடிய இடம் தான். உங்களுக்கு வந்து எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஒரு லேண்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே உங்களுக்கு துணி காய போடுறதுக்கு, இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து பில்டிங்கு உங்களுக்கு வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு, அதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அருமையான ஸ்பேஸ் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பில்டிங் தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி யாருக்கு வேணாலும் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நம்ம ஒரு லைக் போடுங்க. நம்ம கொடுக்குற வீடியோக்கெல்லாம் உங்கள் லைக் போட்டிங்கன்னு சொன்னால் அது நமக்கு ஒரு பெரிய உதவிகரமாக இருக்கும். அதனால் உங்கள் கமெண்ட் எதுனாலும் தெரிவிங்க. இந்த மாதிரி இந்த வீடியோ போட்டிருக்கீங்க, இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுத்துருங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானை அழுத்த மறந்துடாதீங்க. நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் நல்ல விதமான வீடுகள்.